உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளும் அதன் அற்புத பலன்கள் எவ்வாறு உங்களை வந்து அடையுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மிதுன ராசி அன்பர்கள்னால் உங்களுக்கு நடக்கவிருக்கும் அருமையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று உங்கள் லக்னத்தில் இருக்கக்கூடிய குரு அவர் எப்போ வராருன்னா 5ஆம் தேதி, டிசம்பர் 5ஆம் தேதி அந்த லக்னத்துக்கு வராரு. 5ஆம் தேதி அந்த லக்னத்திற்கு வந்து அவர் என்னன்னா, இதற்கு முன்னாடி ஜென்ம குருவாய் இருந்து உங்களை எந்த அளவு பயப்படுத்தினாரோ, எந்த அளவு குழப்பமடைய செஞ்சாரோ, எந்த அளவுக்கு உங்களை வேண்டியவங்களை உங்களை காயப்படுத்துகிற நிலைமையை உருவாக்கினாரோ, சில அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாக்கினாரோ, அந்த இடத்துல இப்போ குரு பகவான் வக்கரகதிக்கு ஆளாகி வந்து நிற்கிறார். அப்போ என்னன்னா, ஒரு சுபகிரகம் வக்கர நிலைக்கு ஆளாகும் பொழுது அவர் செய்யக்கூடிய வேலைக்கு எதிர்மறைவான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடுவார். ஜென்ம குரு இருக்கிறதுலையே ஒரு மனிதனுக்கு ரொம்ப நெகட்டிவான ஒரு விஷயம், குரு நின்ற அந்தணன் நின்ற இடம் பால் சொல்லுவோம். அப்போது குரு நின்ற இடத்தை கெடுத்துருவார், இது இயற்கையை சொல்கிறது. பட் அதே குரு வக்கர நிலைக்கு ஆளாகும் பொழுது அப்படியே டோட்டலாக ஆப்போசிட்டாக வேலை செய்யக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அப்போ இந்த மாதம், இந்த டிசம்பர் மாதத்தில் முதல் 5ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இவர் கடகத்தில் இருப்பார். அங்கே ஒரு நல்ல இடத்துல வக்கர நிலை அடையிறார், அது நெகட்டிவ். அப்போது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு டிசம்பர் 5ஆம் தேதி மேலே 6ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் அதே இடத்துல தான் இருக்க போகிறார். அப்போது இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த திருப்பங்கள் நடக்க போகுது. ஃபர்ஸ்ட், உங்களை விட்டு விலகியவர்கள் உங்களை வந்து அடைய போகிறாங்க. உங்களது வாழ்க்கையில் கணவன் மனைவி இந்த இல்லற வாழ்க்கையில் உண்டான பிரச்சனைகளுக்கு சிலருடைய வாழ்க்கையில் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை உருவாயிருக்கும். இல்லத்தரசிகள் உங்களது வாழ்க்கையில் மிதுனராசி அன்பர்கள், இல்லத்தரசிகள் எல்லா விஷயத்திலையும் வளைஞ்சு கொடுக்குற மனசு உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தாங்கி நிற்கக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. சில நேரங்களெல்லாம் நீங்கள் யோசிச்சிருக்கிறீங்க, நாம் கஷ்டப்பட தான் பிறந்தோமா, கஷ்டங்களை தாங்கி சுமந்து நிற்க தான் நாம் இந்த உலகத்தில் இந்த பிறவி எடுத்தோமான்ற அளவுக்கெல்லாம் யோசிக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. ஓடுறீங்க ஓடுறீங்க ஓடிட்டு தான் இருக்கிறீங்க. இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் எதெல்லாம் பலமாக நினச்சிங்களோ அதெல்லாமே இன்றைக்கி பலவீனமாக உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்குது. அப்போது பிறந்த வீட்டில் இன்னைக்கு இளவரசியாக வாழ்ந்துட்டு இன்னைக்கு புகுந்த வீட்டில் பல கனவுகளோடு வந்து இந்த இடத்துல பார்த்தா சில தேவையில்லாத மனச்சஞ்சலங்களும் குழப்பங்களும், உங்களுக்கு வேண்டியவங்களே உங்களை புரிஞ்சிக்கலன்ற ஒரு வருத்தம், உங்களை சார்ந்தவங்களே எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க முன்னோடியாக எடுத்து நின்று குடும்பத் தலைவர் செய்ய முடியலையேன்ற வருத்தம் சில இல்லத்தரசிகளுக்கு உண்டு. அப்போது இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, கடந்த காலகட்டங்களில் இருந்த கிரக பயிற்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு வித மன அழுத்தங்களை கொடுக்கறதுக்கு உண்டான சூழல்கள் உண்டாகி இருந்தாலும், இப்போ இந்த ஜென்ம குருவால் என்ன நடக்க போகுதுன்னா, வக்ரகதியில் இருக்கக்கூடியவரால் சடன் திருப்பங்கள், எத்தனை நாளாக தீராத பிரச்சனை, மாறாதுன்னு நினைச்ச பிரச்சனை, மாற்றங்கள் உருவாகுமா? இதே நேரத்தில் இந்த இக்கட்டான குடும்ப ரீதியில் இருந்த கடன் சுமைகளில் இருந்து மீண்டு வெளியில் வருவோமா? பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்குண்டான தேவைகளை பூர்த்தி செய்வோமோன்ற எதிர்பார்ப்பிற்கு ஒரு அருமையான ஒரு ரிசல்ட் இந்த 2025 வருடத்தில் ஆரம்பத்திலிருந்து இந்த நவம்பர் வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் கடைசி நேரத்தில் இந்த வருடம் உங்களுக்கு கொடுக்க நினைக்குதுன்றது என்னுடைய முழு யூகம் சொல்லுவேன். ஏன்னா அந்த கிரகங்கள் அந்த அமைப்பில் இருக்கு. ஏன்னா குரு வக்ரம் அடைவது மட்டுமல்லாமல் ஏழாம் வீட்டில் உங்களுக்கு செவ்வாய் ப்ளஸ் சூரியன் ப்ளஸ் புதன், அந்த புதன் அவரது சொந்த வீட்டை பார்க்குறார், மிதுனத்தை. மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு தனுசுவை 180 டிகிரியில் டைரக்டாக பார்க்கிறார். அப்போது இவர் இவர் சொந்த வீட்டையும் அவர் அவர் சொந்த வீட்டையும் பார்க்கக்கூடிய இந்த தருணம் உங்களது வாழ்க்கையில் உங்களுடைய பாவத்தையும், உங்களுடைய ஏழாம் பாவம்ன்றது என்ன, கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், இந்த சார்ந்த இடங்களை மிகச்சிறந்த வலுவை உருவாக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக மிதுன ராசி அன்பர்கள் ஆண்கள் என்றைக்குமே தான் கெட்டாலும் மற்றவங்க நல்லா இருக்கணுன்ற மனசு உங்களுக்கு உண்டு. உழைப்பாளிகளாக இருப்பீங்க. அதே நேரத்தில் எப்பேற்பட்ட இடத்துல விட்டாலும் அந்த இடத்துல தன் சுய முயற்சியில் தனக்குன்ட்டு ஒரு இமேஜை உருவாக்கிடுவீங்க. அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி உடைய ஒரு நல்ல ஒரு ராசி. அப்பேற்பட்ட ராசி பல சோதனைகளை கடந்து இன்னைக்கு தன் கூட இருக்கிறவங்க தன்னை பலவீனப்படுத்தக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
பட் அப்படி வந்தாலும் இதற்கு மேல் இந்த நவம்பர் 5ஆம் தேதிக்கு மேலே பெரிய லெவலில் சேஞ்சஸை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதுவும் மிதுன ராசி அன்பர்கள் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, திருமண வாழ்க்கை தடை இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த தடை நீங்கக்கூடிய ஒரு தருணம். ஏழாம் வீட்டில் குரு பார்வை விழுது. ஏழாம் வீட்டின் அதிபதி மீண்டும் அந்த ஸ்தானத்தையும் தன் லக்னாதிபதி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருவரும் பரிமாற்ற யோகத்தில் நிற்கக்கூடிய இந்த தருணம் என்ன நடக்க போகுதுன்னா, சுபகாரியம் தடைப்பட்டு நின்ன சுபகாரியம் கூட மீண்டும் நடக்க ஆரம்பிக்கும். இல்லையா இன்னொரு நல்ல வாழ்க்கை, அருமையான வாழ்க்கை உங்களை தேடி வரக்கூடிய காலமாக இது இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா நட்புகள் ரீதியிலையும் பந்தங்கள் ரீதியிலையும் பிடிச்சவங்க ரீதியிலையும் மீண்டும் ஒரு நல்ல அரவணைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதுலேயும் கிளைண்ட், அதாவது நீங்கள் ஒரு வியாபாரியாக இருந்தீங்கன்னா வியாபாரத்துறையில் உயர்தர வளர்ச்சி அடையிறதுக்கு உண்டான வழிவகுக்கும். அதே நேரத்தில் கொடுத்த பணம் உங்கள் கை வந்து சேரும். உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் உங்களை நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா அது உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதுலேயும் மிதுனராசி அன்பர்களுக்கு 2026வது வருடத்தில் மாபெரும் கிரக அமைவுகள் உருவாக போகுது. அதை பற்றி அடுத்த காணொலியில் நாம் பேசலாம். அது எந்த லெவலுக்கு உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்க போகுதுன்றதற்குரிய ஒரு நல்ல முதல் கட்ட ஒரு மேன்மையான ஒரு படியாக இருக்க போகுது இந்த டிசம்பர் மாதம். அப்போது மிதுன ராசி அன்பர்களுக்கு குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் தீரப்போகுது. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய நெருக்கம் இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான ரீதியில் போல்டாக நீங்கள் ஒன்றிணைந்து இறங்கி சாதிக்கக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. உங்களுடைய வைராகியத்திற்கு பெரும் தீனி கிடைக்க போகுது. ஏன்னா அந்த லெவலுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகளும் அமைப்புகளும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களாலையும் நல்லது நடக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் ஓரிரு சிலரால் மாபெரும் திருப்பங்கள் உருவாக போகுதுன்றது 100% மெய். அதன் அடிப்படையில் நீங்கள் தைரியமாகவும் துணிச்சலாகவும் இறங்கி செயல்படக்கூடிய ஒரு காலம். நீங்கள் வேலை மாற்றங்களை உண்டாக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா யோசிக்கவே வேண்டாம். வேலை மாற்றங்களை உருவாக்கிடலாம், மாறுதல்களை உண்டாக்கிடலாம். அதே நேரத்தில் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் திருப்பங்கள் உருவாகும். அது மிகச்சிறந்த வளர்ச்சி பாதைக்கு வழிவகுக்கும். குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் ஒரு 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 சில பிஸ்னஸ் ரீதியில் எவ்வளவோ ரிஸ்க் எடுத்து மற்றவர்களை வாழ வச்சது தான் மிச்சம். நான் வளர்கிறதுக்கு உண்டான வழி இன்றைக்கி வரைக்கும் எனக்கு ஸ்ட்ராங்காக எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலைன்னு நினச்சிங்கன்னா இப்போது அதற்குரிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. வேலையில் நீங்களே வெளியில் உங்களை அந்த இடத்த விட்டு வெளியில் போயிடணும் அப்படின்ற அளவுக்கு சூழ்ச்சிகளால் உங்கள் தன்மானத்தை சீண்டி நீங்களே வெளியில் போயிடணும்னு நடந்த சில சூழ்ச்சிகளுக்கு பதிலடி கொடுக்க போகிறீங்க.
மீண்டும் வேலையை ஸ்ட்ராங் பண்ணி அந்த இடத்துல உங்கள் அருமை, உங்களுடைய கெப்பாசிட்டி, உங்களுடைய வேல்யூ என்னன்றது நீங்கள் காட்ட போகிறீங்க. குறிப்பாக மிதுனராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு மேல் நோக்கி நகரக்கூடிய வாய்ப்புகள் உருவாக போகுது. அரசியல் துறை மட்டுமல்ல, அரசாங்கத்துறை வரைக்குமே ஒரு நல்ல மேன்மைகளுக்குரிய காலம். மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களும் சரி, விஞ்ஞான சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஒரு பெரிய ஒரு அற்புதமான ஒரு ரெக்கார்டை உருவாக்குற அளவுக்கு ஒரு சில வாய்ப்புகள் உண்டாகிடும். மாணவ மாணவிகளுக்கு கல்வி ரீதியில் நல்ல மேன்மைகள் கிடைக்கும். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான காலமாக இது இருக்க போகுது. அதனால் முயற்சிகளை பலப்படுத்துங்க. எந்த விதத்திலையுமே சற்று இறங்கி போகாமல் உயர்தர நிலைக்கு போகக்கூடிய அழகிய அருமையான காலகட்டமாக இது இருக்க போகுது. உங்கள் மனசுக்குள்ளே இத்தனை நாட்களாக உங்களை சார்ந்தவங்க தேவையில்லாத நெகட்டிவ் வார்த்தைகளை திணிச்சு உன்னால் முடியாது, உங்களால் இதை செய்ய முடியாது அப்படின்ற ஒரு மோசமான ஒரு சூழலை உருவாக்கி உங்களுடைய தன்னம்பிக்கையை உடைச்சவங்களுக்கு எதிரில் அப்படியெல்லாம் இல்லை, அதையும் தாண்டி என்னால் ஜெயிக்க முடியுன்ற அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்கிடுவீங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இன்றைக்கி மிதுனராசி அன்பர்கள் தான் பல உயர்தர இடத்துல ஆட்சி செய்யக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. பெரிய பெரிய லெவலில் ஆளுமையில் அருமையான இடத்துல அமர்ந்து ஒரு அற்புதமான அந்தஸ்து மரியாதை கௌரவத்தோடு வாழக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட ராசியில் இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. முயற்சிகளை பலப்படுத்துங்க, ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக அடைய போகிறீங்க. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஜனன ஜாதகமும் ரொம்ப அவசியம், திசா புத்திகள் அதை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப அவசியம். அதுலேயும் சர்வாச வர்க்க பரல்களில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்களுடன் இருக்குது அப்படின்றது மிக மிக அவசியமானது. பரல்கள் 4க்கு மேலே 7 8 இருந்துட்டு ஜாக்பாட் அடித்த மாதிரி 4க்கு கீழே 3 2 1 0 ஆயிடுச்சுன்னா நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அது மனசில் வச்சு அதை சார்ந்து எந்த ஒரு செயலையும் எடுத்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு தோல்வின்றது ஒன்று இல்லாமல் இருக்கும். ஆக மிதுனராசி அன்பர்களின் வாழ்க்கையில் ஒரு வளம் பெறக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சாலும் கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சியும் முடிவும் எடுங்க. அது பெரிய அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். மேலும் ஒரு நற்பலனை அடையக்கூடிய மாதமாக இது இருக்கட்டும். உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.